எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு கரண். மூணு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என்ன சொன்னால் இனிமேல் வந்து கிழமைக்கு ரெண்டு தரம் மூணு தரம் பெறணும். ஏன்னா எல்லாம் வளர்ந்துட்டு போகுதானே, அதனால் வந்து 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 பார்க்கணும். இப்போ தண்ணி விடுறதுக்கு வந்தேன் நான். அதுக்கு முன்னே உங்களோட காய்ச்சி போட்டு இனி தண்ணி விட்டு எல்லாத்தையும் உங்களை சுற்றி காமிக்கிறேன். எப்படி வளர்ந்துருக்கேன்னு நீங்களே பாருங்க. வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உருளைக்கிழங்கு எங்களுக்கு தேவையை பொறுத்து பிடுங்கி எடுக்கலாம். அதனால் அப்படியே விட்டாச்சு. இங்கே வெங்காயம், வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் புல் நிறைய அப்படியே மண்டி போய் கிடந்தது. நேற்று முந்தின நாள் எல்லாம் வந்து எல்லாம் புல் எல்லாத்தையும் பிடுங்கி பாருங்கள். அந்த வெங்காயம் இப்போ தனித்தனியாக தெரிகிற மாதிரி விட்டுருக்குறேன். நல்லா விளைஞ்சு போயிருக்குது. அடுத்த கிழமை வீடியோ எடுக்கல ஒன்று ரெண்டு உங்களை பிடுங்கி காமிக்கிறேன். அவ்வளோ பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரியா வந்திருக்கு. கொஞ்சம்தான் நட்டது. அப்படியே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சைஸை பாருங்கள். அது வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நான் அப்புறம் பிடுங்கி போட்டு காமிப்பேன் பாருங்க. இது வந்து கேரட் பார்த்தீங்களா? கேரட்டு விதை போட்டதானே கடை ரெண்டு வருது. இது கொஞ்சம் வளர்ந்து வர கூட இருக்கிறதுனால இடையில உள்ளதையும் பிடுங்கி வேறு இடத்துல நடவணும். இல்லாட்டிக்கு வந்து க கேரட் வந்து பெருசாக வராது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வளம் போல் மிளகா கண்டு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே போகுது. நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ தண்ணி ஊற்றினான். மற்றது கொஞ்சம் குளிராக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்களா நான் போட்டிருக்க உடுப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் குளிர். இது கேரட்டு. இந்த பாருங்க பீட்ரூட் ஒரு மூன்று. இது அந்த பெரிய கேரட்டு வாரலாமல் பிடுங்கலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் வளம் போல் அந்த மிளகா கன்றுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வருது. இது பாருங்க எல்லாம் பூத்து கிடக்குது. தக்காளி காயும் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் இப்போ இந்த தேனீக்கள் குறைவாக இருக்குது குளிரால். இல்லாட்டிக்கு தேனீக்கள் கூட இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த காய்கள் நல்லா காய்க்கும். இது பாருங்கள் எல்லாம் மிளகாய் எல்லாம் பூத்துருக்குது. அந்த முதல் நட்டது தானே குடமிளகாய் வந்து காய் வந்துருச்சு. இது வந்து கத்திரிக்கண்டு. இப்போ பாருங்கள் அந்த வெயில் வேறு இப்போ கொஞ்சம் தழைச்சி கொண்டு வருது. அதே மாதிரி இங்கே தக்காளி. இது பாருங்க எங்களுக்கு சாப்பாடாக தந்துட்டுருக்கு. இப்போ இது வந்து இப்போ பாருங்க இதில் மூன்று காய் இருக்குது. நாளைக்கு நாளைக்கு வந்து நாளைக்கு போய் பிடுங்க. இந்த பாருங்க இந்த மாதிரி வந்துருச்சு. இனி விட்டால் ஒவ்வொரு நாளும் அது பெருத்து கொண்டே போகும். அதனால் பிடுங்கிடணும். இது பாவல் கண்டு பாருங்க இந்த அப்படி கொடி படருது. இப்போ வந்து நாலு பக்கமும் அந்த கம்பி நட்டு தடியெல்லாம் கட்டி விட்டுருக்கிறேன். அப்போ இனி கொடி வந்துட்டுருக்கும். இது எங்களோட ஊர் வெங்காயம். ஊர் வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூத்திருக்கு, பூத்துருச்சு, நல்லா வந்துட்டுருக்குது. இது வந்து அந்த அவரைக்காய் வந்து கொடி பாருங்கோ, அது படர்ந்துட்டு போகுது, பூத்திருக்கு.
பூசணி தான் எங்களுக்கு காய் நிறைய வந்துட்டுருக்கு. அதாவது அது இப்போ சைட்டில் வந்து இந்த தடி குத்தி விட்ருக்குறேன்னு என்ன சொன்னால் மற்ற தோட்டத்துக்குள்ளே போயிருமென்னு சொல்லி சுத்த வர வந்துட்டுருக்கு. இது வந்து இது ஒரு பூசணி பாருங்கள். இது வந்து குக்கும்பர் வந்து நான் அங்கே முதல்ல இருந்த இடத்துலேருந்து கிளை பீஞ்சரை வந்து நட்டுருக்கிறேன். என்ன சொன்னால் அது பூசணிக்காய் கிட்ட நிற்கிறதுனால. இது பாருங்க பூசணிக்காயை பார்த்தீங்களா வந்துருச்சு. இனி ஒரு நாளும் வந்துகிட்டே இருக்கும். அவரை பூத்துருக்கு. இது பைத்தங்க பாருங்க. இந்த நான் பெரிய நாளைக்கு போயிட்டு பூத்துருக்கு பாருங்க. அந்த பைத்தை பூத்துருச்சு. கொடியில் மேலே வரும் இனி நிறைய அப்படியே வரும். அப்போ நான் நாளைக்கு போயிட்டு அந்த தடி கம்பியை வச்சு கட்டணும். கட்டி அந்த இழுத்து விடணும். அப்போ தான் அப்படியே மேலே படர்ந்து வரும். இது முன்னுக்கு மிளகா கண்டு இதுக்குள்ளே வந்து பாருங்கள். முன்னுக்கு வந்து நான் ஒரு மூன்று வெள்ளரிக்காய் விதை போட்டிருக்கிறேன். வருது ஒன்று பார்ப்போம். இது வந்து பக்கத்து தோட்டக்காரன் பாருங்க, அவர் வேலை செய்து நிற்கிறார். இந்த பாருங்க அருமையாக எங்களோட தோட்டம் வந்துட்டுருக்கு. இனி வந்து பாருங்கள் அடிக்கடி போய் வரணும். போய் வந்தான் எல்லாம் செய்யணும். இது வந்து நான் பாருங்கள் வீட்டில் வந்து இந்த பீட்ரூட்டு விதை போட்டு இப்போ முளைச்சிருச்சு. இந்த பைத்த முளையும் போட்டிருக்கேன், அதுவும் முளைச்சிருச்சு. அதோட வந்து பார்த்திங்கன்னா மல்லி கொஞ்சம் கொஞ்சம் சாடியில் போட்டேன்னா அதுவும் நல்லா முளை வந்து மல்லி எங்களுக்கு கிடைக்கும். வேறு என்ன பாருங்கள் மிச்சத்தை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை உடுப்பட அப்படியே நேரம் வந்து நான் எடுத்துனா தண்ணி ஊற்றிட்டு போவோம். லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இங்கே எட்டு மணி ஆச்சு இரவு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இரண்டு பேர் இருந்தானே, அதனால் வந்து தான் தண்ணி ஊற்றி போட்டு கொண்டு வந்தேன். வேறு என்ன சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.